Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது அரபிந்தோ ஃபார்மா. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் corrective trend. Analyst price target 1513ன்னு target upside பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 1278ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரமே போட்டா கூட 509 புக் வேல்யூ இருக்கு. 500ன்னு ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம். 5 டைம்ஸ் நம்ம போட்டோம்னா 2500க்கான பொட்டன்ஷியல் இருக்கு. அதே சமயத்துல இவங்க இபிஎஸ் லெவல் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கும்போது தான் அந்த புக் வேல்யூ தியரிக்கு அதை ஏத்திட்டு போவாங்க. இல்லாட்டி ஃபியூச்சர்ல இதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சமாவது அப் ட்ரெண்டுக்குள்ள வைப்பாங்க. அங்கே புக் இது வந்து இபிஎஸ் டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள போயிருச்சு அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி தான் மேலே ஏறுவாங்க. இந்த புரிதல் நம்ம வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 29 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 21 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க. 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 557% குறைஞ்சிருக்கு. அதாவது 2023ல பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோவா இருந்தது. 2024 ஆனுவல் ரிப்போர்ட்ல மைனஸ் 1000 கோடி ரூபாயா மாறி இருக்கு. இதுக்கு முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஏரியான்னு பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி 1000 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்துல cash from operating cash flow வந்து பாசிட்டிவா இருக்கு. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்ட்மெண்ட் கூடி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் என்ன ரேட்ல கூடிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா 16.5, 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 10.8 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு.
ஆனுவல் ரிசல்ட்டில் இவங்களுடைய ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 64% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 17.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 19 இருக்கு, 19.77 இருக்கு. எபிட் மார்ஜின் 21.65 இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 10.98 இருக்கு. ஸோ இப்போ இந்த சைடு நம்ம EBIT and operating profit margin இது எல்லாமே வந்து ஹை ரேட்டாக இருக்கு. நெட் ப்ராஃபிட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும், ஆவரேஜாக தான் இருக்கு. இப்படி இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 54.2ங்கிற லெவல்ல இருக்கு. இது போன வருஷம், அதாவது 2023 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 22 ரூபா கூட. இப்ப 2025க்கு என்ன எஸ்டிமேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க 18% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இபிஎஸோட குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி 18% இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 63ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 69ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. லோ எஸ்டிமேஷன்ங்கிறது 58க்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் ஜூலைக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதுவும் சேர்த்து தான் ரூலிங் ஆகும். அப்படிங்கும்போது இவங்களுடைய இபிஎஸ் 2026க்கு 78ங்கிற லெவல்ல அவங்க வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனே எதிர்பார்க்கிறாங்க. ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது 84ஆவும் லோ எஸ்டிமேஷன் 70ஆவும் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 20%, அது 20% அப்ராக்சிமேட்டா ஒரு 20% 2026க்கு கூடுதலா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இருந்தாலும் இதெல்லாமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த ரெண்டு குவார்டரா அவன் வந்து கீழே அடிச்சு விட்டான்னா இந்த எஸ்டிமேஷனை பூரா குறைச்சு விட்டுருவாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சரி, இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இவங்க இப்ப கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இப்ப இவங்க வந்து மார்ச் மாசத்துக்கான குவார்டர்லி இபிஎஸ் வந்து 15.5, ஜூன் குவார்டர்லி ரிசல்ட்ல பார்த்தோம்னா 15.7, இப்ப செப்டம்பர்ல வந்து 14ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்டர்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்டர், அதாவது மார்ச் அண்ட் ஜூன் ரெண்டு குவார்டரா நம்ம எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரே லெவல் மெயின்டைன் ஆயிட்டு இந்த சைடு வந்து நமக்கு வந்து ஒரு 1 ரூபா 50 பைசா, 1 ரூபா 70 பைசா குறைஞ்சு போச்சு செப்டம்பர்ல. அப்ப டிசம்பர்ல என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க, போன வருஷம் ரெண்டாவது வருஷத்துல அதாவது 2023வது வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். சார் 2022ல என்ன பண்ணியிருக்கிறான்? 2022ல வந்து அட்லீஸ்ட் 10% 20% அது இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்போ இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கிறான். ஆனா 2021ல குறைஞ்சிருக்கிறான். ஸோ இப்போ மெஜாரிட்டியா 2023 24ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே ட்ரெண்டு இப்போ சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆக போதா டிசம்பருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி, இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம் ஓட இதை பார்த்தோம், பார்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. அதுவும் கண்டினியூஸா கிட்டத்தட்ட ஒரு 3 6 1 7 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. இப்பவும் அதே மாதிரி மெயின்டைன் ஆக போதாங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இங்க வந்து எக்ஸிட் ஆக போறது 16, இபிஎஸ் 16ங்கிறது எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இன் 16க்கு மேல எடுக்கும் போது அது வந்து இந்த ட்ரெண்டு இபிஎஸ் உடைய டிடிஎம் அப் ட்ரெண்ட், அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் கீப் அப் பண்ணும். 16 எடுத்தா மெயின்டைன் பண்ணும், 16க்கு கீழே எடுத்தா டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். சப்போஸ் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதுன்னா கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் இருக்கும். மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் வந்து எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஹோப் இருந்துச்சுனாக்க கொஞ்சம் மேலே ஏற்றலாம், இல்லாட்டி சைட் வேஸ்ல போகலாம். இந்த இப்படி ஒரு பேட்டர்னுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.64% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.14% இறக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே செல் மோட்ல தான் இருந்திருக்கிறாங்க. நம்மளுடைய இபிஎஸ் தகவல், இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஷீட்ல நம்ம வந்து போட்டுட்டோம். ஃபேர் பிரைஸுங்கிறது 593 இருக்கு. நம்மளுடைய கால்குலேஷன்ல இபிஎஸ் டிடிஎம் வர்றது வந்து 61 அப்படிங்கிற லெவல்ல இந்த வருஷத்துக்கு இருக்கு, 2025க்கு இருக்கு. இதுக்கான நார்மல் பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 952ல இருந்து 1440 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல்ல நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம்னா பிரேக் பாயிண்ட் எக்ஸ்பனன்ஷியல்ல நமக்கு பிரேக் பாயிண்டே 1528 இல்லாட்டி 1528. இவன் ஏற்கனவே அடைஞ்சதை தாண்டி இப்ப நம்ம வந்து R1 அப்படின்னு சொன்னோம்னா அதோட ரேஞ்சு 1962ல இருந்து 2206க்கான வாய்ப்புகள் இருக்கு. R1 வரைக்கும் வந்தது அப்படின்னு சொன்னா R2னா அடுத்த லெவலுக்குள்ள போகும். இப்ப நமக்கு பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து 853, அதாவது 790ல இருந்து 853 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் கிடைக்குது. அதுக்கு மேலதான் இப்போ போய்கிட்டு இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல கரெக்ஷன் வந்தாலும் இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து திருப்பி மேல போனான்னா இவனோட இந்த கால்குலேஷன் பிரகாரம் நமக்கு 3500ல இருந்து 3600க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத இபிஎஸ்ல இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்றானோ அதை பேஸ் பண்ணி நடக்கும். நமக்கு இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைசஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இவன் ஆல்ரெடி வந்து 1592ங்கிற லெவல்ல போயிட்டு திருப்பி வந்து இவன் கீழே சப்போர்ட் அடிச்சிட்டான், சப்போர்ட் 1 அடிச்சிட்டான். இப்ப கரெக்ஷன் ட்ரெண்ட் மாதிரி போறான். ஆனா அடுத்த குவார்டருக்கு இபிஎஸ் உடைய லெவல் குறையுது அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா S2க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அப்ப இவன் கீழே இறங்குறான், இந்த பெரிஷ் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது, கரெக்டிவ் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் S1 1338ல இருந்து 1164, S2 zone 1005ல இருந்து 862, S3 zone 733ல இருந்து 618. அப்ப இவன் வந்து சப்சிக்வெண்டா இவனுடைய இது வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் வந்து டிசம்பர் குவார்டர் ரிசல்ட்டுக்கு பிறகு கம்மியாச்சு, டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்ன S2 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சம்டைம்ஸ் S3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மாறா இவங்க வந்து எல்லாமே பாசிட்டிவா மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க S1 உடைய இது வந்து டாப் ரேஞ்சான டாப் வேல்யூவான 1338 பிரேக் பண்ணி திருப்பி அப் ஸ்ட்ராங் ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஸ்டார்டிங் பிரைஸான 1523 பிரேக் பண்ணிட்டு பிரேக் பாயிண்டான 1736 அது ஒன்று இருக்கு. இதுவே ஒரு ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த பிரேக் பாயிண்ட்டையும் உடைச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க R1ஓடைய பிரைஸ் ஜோன் R1 zone வந்து 1962ல இருந்து 2206 இருக்கு. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 2084. ஸோ இப்போ இவன் இதை உடைச்சு போனான்னா R1ஓட பாட்டமோ R1ஓட மிட் பாயிண்டோ இல்லாட்டி R1ஓட டாப் வேல்யூக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல நம்ம இந்த சைடு நம்ம வந்து பார்க்கணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல நமக்கு வந்து R1க்கும் பிபிக்கும் நடுவுல நம்ம ஒரு மிட் பாயிண்ட் நம்ம வரைஞ்சிக்கிறது நல்லது. இப்ப இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 230 ரூபா இருக்கிறான். அப்ப 115 ரூபான்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுல இருந்து 1840 அந்த ரேஞ்ச் 1840 1850ங்கிற ரேஞ்சில் மிட் பாயிண்ட் பிபிக்கு, அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நடுவுல 1850 ரேஞ்சில் மிட் பாயிண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம போட்டு வச்சுக்கிறது நல்லது. இப்ப பிரைஸை ரீகால் பண்ணினோம்னா இந்த டவுன் ட்ரெண்டு அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா, கரெக்டிவ் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆச்சுனாக்க நமக்கு S1ஓடது 1338ல இருந்து 1164, S2 1005ல இருந்து 862, S3 733ல இருந்து 618. மாறா இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டை வந்து ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் பிக்கப் பண்ணினான்னா 1523 கிராஸ் பண்ணும்போது நமக்கு பிபி பிரேக் பாயிண்டே நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அப்படி வந்ததுன்னா 1736 அதை கடந்து போறாங்க அப்படின்னு சொன்னா R1 ஜோனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. R1 zone 1962ல இருந்து 2206, R1 ஜோனோட மிட் பாயிண்ட் 2084. பிபிக்கும் R1க்கும் நடுவுல ஒரு மிட் பாயிண்ட் வரைஞ்சுக்கிறது நல்லது. 1840 கிட்டக்க வரும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.